எப்படி இருக்குதா இது? ஊர் பொங்கலை கொண்டாடலாம் இருக்கும்.
பூந்தமல்லியில இருந்து இங்க வர்றதுக்கு வந்து ரொம்ப தூரம், ரெண்டு மணி நேரம் ஆகுது.
Captain Miller.
இங்கே பார்த்தீங்கன்னா டிஎன்டிசிலாம் தனியாக இருக்குது, எஸ்இடிசி தனியாக இருக்குது. ரோட்டில் போகும்போது வரும்போது traffic இருக்குது, எல்லா பிரச்சனையுமே இருக்குது.
ஆனா எங்க கிளாம்பாக்கம் புதுசா தான் இருக்கு. பாப்போம் எப்படி போகுது. ஆனா வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் இல்லை இங்க, இன்னும் வரணும், நிறைய ஃபெசிலிட்டிஸ் வரணும். ஆனா எங்களுக்கு என்னமோ கோயம்பேடு தான் ப்ரோ பிடிச்சிருக்குது. அதுதான் வந்து அங்கேயே இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா அவங்க என்னன்னா கொஞ்சம் அங்க வந்து கொஞ்சம் வந்து பாப்புலேஷன் கம்மியா இருக்கும்னு சொல்லி இங்க வர வச்சிருக்கிறாங்க. பாப்போம், ட்ரை பண்ணுவோம்.
கோயம்பேடுல இருந்து வண்டலூர் வரத்துக்கே ரெண்டு மணி நேரம் ஆயிடும்.
ஆமா, எங்களுக்கு ரொம்ப தூரம் தான். ஏன்னா traffic இல்லாம போலாம். ஆனா வந்து நாங்க சென்னையில வந்து ஸ்டே பண்ணிருக்கிறது என்னமோ பூந்தமல்லி. பூந்தமல்லியில இருந்து இங்க வர்றதுக்கு வந்து ரொம்ப தூரம், ரெண்டு மணி நேரம் ஆகுது. அதனால எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
கோயம்பேடு பெஸ்ட்னு சொல்லியிருந்தீங்க, என்ன ரீசன் அது?
கோயம்பேடுல வந்து எங்களுக்கு ஈஸியா இருக்கும் ப்ரோ. ஃபர்ஸ்ட் வந்து அரை மணி நேரத்துலயே நாங்க போயிடலாம். முக்கால் மணி நேரம் அரை மணி நேரம் தான். traffic வந்து எவ்வளவுதான் இருந்தாலும் கோயம்பேடு போய் ரீச் ஆயிடலாம். ஆனா வண்டலூர் வந்து அப்படி இங்க வரையும் வரணும்னா எங்களுக்கு அங்க இருந்து எங்களுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். ஆஹ் அது மாதிரி எங்களுக்கு நிறைய ஃபேர் அதிகமா ஆகுது. அதுதான் ஒரு மெயின் ரீசன்.
இப்போ இங்க வந்தோடனே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா சொன்னாங்களா?
ஆனா கிளாம்பாக்கம் வந்து பில்டிங் எல்லாமே நல்லா தான் இருக்கு, எல்லாமே நல்லா தான் பண்ணியிருக்கிறாங்க. ஆஹ் ஆனா பஸ் ஃபெசிலிட்டிஸ் இனிமேல் எப்படி கொண்டு வராங்க, இங்க இருந்து நாங்க இருக்கிற இடத்துக்கு வந்து விடுறாங்களான்னு சொல்லி பார்க்கலாம்.
இப்போ இங்க எந்த பிளாட்ஃபார்ம்ல எந்த பஸ் போகுது அதெல்லாம் சொல்றாங்களா?
சொல்றாங்களா இல்ல, நாங்க வெளியில போய் வந்து ஃபர்ஸ்ட் வந்தோம். எங்களுக்கு ஆல்ரெடி வந்து சோசியல் மீடியால எல்லாமே அப் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால எங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டா இருக்கு. நம்ம ஊர் எங்க, எத்தனை பிளாட்ஃபார்ம், மதுரை அதெல்லாம் வந்து எந்த பிளாட்ஃபார்ம் கரெக்டா இருக்குன்னு எங்களுக்கு அது வரைக்கும் கொஞ்சம் படிச்ச பர்சனுக்கு ஈஸி, படிக்காத பர்சனுக்கு ரொம்ப கஷ்டம்.
நாங்க வந்து பெருங்குளம்
இருந்து போறாங்க. இப்போ இதுக்கு டிஃபரெண்ட் எப்படி இருக்கு, எப்படி பாக்குறீங்க சார்?
இது நல்லா இருக்கு போறதுக்கு. நிறைய பஸ் இருக்கு. இந்த பஸ் இல்லைன்னா அந்த பஸ் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
சிரமமா இருக்கா?
ஆ, சிரமம் எதுவும் இல்லை. ஏன்னா ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கு இங்க. அதனால ஈஸியா இருக்கு.
இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு பஸ் ஸ்டாண்ட் வேற எங்கன்னா பாத்துருக்கீங்களா?
இல்ல, பார்த்தது இல்ல. கோயம்பேடை விட இது ரொம்ப நீட்டா இருக்குது. நல்லா thank you.
Ticket book பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த நம்பர் வந்து மெசேஜ் பண்ணால் அந்த கண்டக்டர் வந்து மெயின் ரோட்டில் வந்து ரோட்டில் வந்து ஏறிக்காங்க, இங்கே வண்டியெல்லாம் உள்ளே வராது அப்படின்னு. அதுக்கப்புறம் இங்கே வந்து கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்க, வண்டியெல்லாம் உள்ளே வர, நீ உள்ளே வா அப்படின்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, உள்ளே எல்லாம் வர முடியாது, வெளியே தான் நிற்கும், உள்ளே வெளியில் வந்து ஏறிக்கன்னு சொல்கிறாங்க.
எப்படி இருக்குது மனநிலை? எப்படி இங்க போ அங்க போன்னு சொல்றது
எப்படி இருக்குதா இது? ஊர் பொங்கலை கொண்டாடலாம் இருக்கும்.
ஃபேமிலியோட வந்திருக்கீங்களா? எத்தனை பேர்?
ஃபேமிலியோடு வந்திருக்கிறேன்.
எந்த ஊருக்கு போவீங்க?
பொங்கலே பொங்கலே ம மதுரை.
ம் இது முன்னாடிலாம் போவீங்களா? எப்படி இருந்துச்சு அதெல்லாம்?
இது இது கோயம்பேடு எனக்கு பக்கமாக இருந்தது.
இப்போ போன பொங்கல். ம்
இருந்தாலும் பஸ் ஸ்டாண்ட் நல்லா இருக்குது. ஆனால் இது வந்து கரெக்டான வந்து இது வந்து எனக்கு ரொம்ப இவங்க அழ அலைக்கழிக்கிறாங்க. இங்கே போ அங்கே போ, பஸ் ஸ்டாண்டு வெளியே விட்டு வா அப்படின்னா இங்கேருந்து நடந்து போகிற எவ்வளோ நேரம், என் ஒய்ஃபு லக்கேஜ் எல்லாத்தையும் தூக்கிட்டு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் வந்து இந்த வண்டி வருதுல, இந்த வண்டி வந்து நாங்கள் தூக்கிட்டு வரப்போ அந்த வண்டி ஏற பஸ் விட்டு இறங்குனா அப்படியே சபையில் கீழே இறங்கிப்போ கீழே இறங்கிப்போ அப்படின்றவங்க. எக்ஸலேட்டர் போனால் இன்னும் லெஃப்டில் போக சொல்கிறாங்க. மற்றபடி எதுவுமே அந்த வண்டி வரப்போ அந்த எந்த இடத்துல வண்டி நிற்கிது அதை பற்றி டீட்டெயில் எதுவும் சொல்லவே மாட்றாங்க. அங்கே உட்காந்துல சேரை போட்டு அப்படியே வந்து கீழே போ கீழே போ அப்படின்றாங்க.
இந்த ஹெல்ப் பண்ணுறவங்களா அவங்க எங்கே போகணும் எப்படி போகலாம் சொல்கிறது?
ஹெல்ப் பண்ணுறவங்க அந்த டேட்டில் கீழே போங்க, மதுரை பஸ்ஸுன்னா அப்படியே கீழே போங்க. அந்த லக்கேஜ் எடுத்து வரோம்ல, இந்த வண்டி வருதுல இப்போ போகிறது போச்சுல, அதை மட்டும் வீடியோ எடுக்கிறாங்க. அதை நாங்கள் லக்கேஜில் தூக்கிட்டு வரோம், மற்றபடி எடுக்க மாட்றாங்க,
ம் எந்த பிளாட்ஃபார்ம் போகணும் ஒரு நம்பர் கூட சொல்லுங்க.
எதுவுமே சொல்ல மாட்றாங்க.
ம் சரி. ஓகே.
நாங்கள் ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து வரோண்ணா.
ம் இப்போ எந்த ஊர் போக போகிறீங்க? எப்படி இருக்கு?
நாங்கள் வந்து தஞ்சாவூர் போகணும், தஞ்சாவூர் பக்கம் போனோம். இப்போ அங்கேருந்து வரது அலைச்சலாக தான் இருக்குது. அவங்க எல்லாரும் கரெக்டாக தான் பண்ணாங்க. கொஞ்சம் போர்ட்டபிளுக்கு ஈஸியாக இருந்தால் கொஞ்சம் இருந்திருக்கும்.
பட் ஒர்க்குன்னு தோணுதாண்ணா அது இந்த அளவுக்கு? ஏன்னா எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணீங்க அங்கேருந்து இவ்வளோ தூரம்?
நாங்கள் மேக்ஸிமம் வந்து ஒன் ஹவர் ஆகிடுச்சுண்ணா. ஒன் ஹவர் ட்ராவல் ஆகி தானே வரோம்.
டிராவல் ஈஸியாக தெரியாது, traffic தான் லேட்.
traffic தானே அதிகமாகுது. எங்கே போனாலும் traffic traffic தான். அது அங்கேயே இருந்திருந்தாலும் அப்படியே தான் இருக்க போகுது, இங்கே இருந்தாலும் அப்படி தான் இருக்க போகுது.
கொஞ்சமாவது யூஸ் ஆயிருக்காண்ணா அது?
அது கொஞ்சம் யூஸாக இருக்கணும் எல்லாருக்கும். இந்த இடம் ஈஸியாக இருக்கணும் வர்றதுக்கு. மற்றவங்களா இருக்கும், அவுட்டர்லேருந்து வரவங்களும் ஈஸியாக இருக்கும். பட் சென்னையிலேருந்து மறுபடியும் இங்கே வரவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
கோயம்பேடுல இருந்திருந்தா எப்படிக்கா இருக்கும் உங்களுக்கு இந்த இடம்?
அங்கேருந்து போரூர்லேருந்து அங்கே போனால் இரநூறுபா தான் கேப் புக் பண்ணி போயிட்டா. இருந்தாலும் அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, இது கொஞ்சம் தொலைவாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இங்க எப்படிக்கா எதனா வந்தா எதனா சொல்றாங்களா? எங்க போகணும் எதனா சொல்றாங்க, கைட் பண்றாங்களா இல்லையாக்கா?
இங்கே அங்கே உள்ள போலீஸுக்கிட்ட கேட்டால் சொல்கிறாங்க, அங்கே போகணும் இங்கே போகணுன்னு சொல்கிறாங்க.
இப்போ நீங்க கோயம்பேடுல இருந்து ஊருக்கு போகணும்னா எவ்வளவு நேரம் ஆகும்? இப்போ கிளாம்பாக்கத்துக்கு வந்து போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது?
அங்கேனா மதுரையிலேருந்து பத்து நிமிஷத்தில் போயிடலாம் கோயம்பேடு. இங்கே வர ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் ஆகுது, அவ்வளோதான். மற்றபடி பெருசாக எதுவும் இல்லை. ஆனால் traffic கொஞ்சம் கம்மியாக இருக்குது. முன்னாடி கம்பேர் பண்ணும்போது traffic கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இந்த பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்கு?
இன்னும் பார்க்கல, உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும்.
Captain Miller.